இங்கே பாருங்க இந்த ஃபிக் ட்ரீ, அத்திப்பழம். அத்திப்பழத்தில் உங்களுக்கு தெரியாத ஒரு விசேஷம் இருக்குது. என்னென்றால் இது அந்த மகரந்த சேர்க்கை நடக்க பெரிய ஒரு விசேஷம் இருக்குது. நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க. உண்மையில் அது சரியான ஒரு புதினமாக தான் அதை கருக்கட்டி வாரது இந்த பெண் தேனியும் ஆண் தேனியும். அதோட இங்கே பாருங்க, எல்லாமே பூத்து தானே காய்க்கிற. இவர் வந்து பூக்குற இல்லை, பூக்குற இல்லை. இந்த கண்ணுகளுக்கு கண்ணுண்டு சொல்லி வைப்பாங்க. இந்த இடைகள் வழியை தான் இவர் காய்ப்பார். இங்கே இங்கே பாருங்க, லண்டன்லையா எனக்கு அவ்வளோ ஆசை தெரியுமா. எனக்கு வந்து அத்திப்பழம் வந்து சரியான நல்ல லேடிஸுக்கு, ஜென்ஸுக்கு தான் லேடிஸ்க்கு ஸ்பெஷல். அப்போ நிறைய காய்ச்சிருக்கிறார். அந்த ஸ்பெஷல் என்னென்னா இந்த இடைகளுக்கான் காய்ப்பார், பூத்து காய்க்கிற இல்லை, பூக்குற இல்லை இவர். அதுதான் இதில் உள்ள ஒரு விசேஷம். ஆனால் இதில் ரெண்டு வகை இருக்கான். ஒன்று வந்து சம்மருக்கு பூக்கு காய்க்கும், மற்றது வந்து விண்டருக்கு காய்க்கும். அங்கே பாருங்க, அது வந்து இவ்வளோ பெருசாக காய்ச்சி கிடக்கு. இது பக்கத்து கூட அவ்வளோ பெருசாக ரொம்ப காய்ச்சி கிடக்காது. அப்போ என்னென்னா இது என்னுடையது. அப்போ இந்த இதுதான் இதுன்ற விசேஷம். இந்த நல்ல பெருசாக வந்துட்டேன். ஆனால் இந்த முறை கொஞ்சம் ஏர்லியாக காய்ச்ச மாதிரி கிடக்கு. ஆனால் விண்டருக்கு தான் உண்மையாக. ஆனால் அந்த வித்தியாசமாக இருக்குது. கடையில் வேண்டி சாப்பிட்றத விட உண்மையாக அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும் இந்த டேஸ்ட். இந்த ஃப்ரெஷ்ஷான சரியான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அத்திப்பழம் வையுங்கோ. தேச அத்தி மரத்தை பார்த்துட்டு இது காய்க்கல வெட்டி விடுங்கள், இல்லை ஒரு வருஷம் பொறுங்க பொறுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி சொன்ன மாதிரி தான் ஞாபகம் வருது. அப்போ எல்லாரும் அத்தி மரம் நடுங்கோ, இந்த ஸ்பெஷலாக கவனியுங்கோ, கூகுள் பண்ணி பாருங்கோ.